ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கடைகளில் கிடைக்கக்கூடிய மீன் வறுவல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூப்பரான டிப்ஸுகளும் வந்து இதோட வந்து வரப்போகுது. இப்போ நம்ம மீன் பொரிக்கணும் அப்படின்னாவே வந்து தேங்காய் எண்ணெயில் பொரிங்க, சூப்பராக வந்து இருக்கும். தேங்காய் எண்ணெயை ஊற்றுனதுக்கு அப்புறமா நாம் வந்து கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது ரெண்டையும் போட்டோம் அப்படின்னா இந்த மீனுடைய ஸ்மெல் இல்லாமல் நல்லா அந்த கருவேப்பிலையும் சோம்போடைய ஸ்மெல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து மீனில் வந்து இருக்கும். இப்போ நாம் வந்து இந்த பிரட்டி வச்ச மீனை வந்து அதில் வந்து போட்டுடலாம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து எந்த பொடி வேணாலும் யூஸ் பண்ணலாம் மீன் வந்து பிரட்டுறதுக்கு. ஆனால் கொஞ்சமாக வந்து சிக்கன் பொடியோ மட்டன் பொடியோ வந்து தூணிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் கழுவும் போது, மீனை வந்து கழுவும் போது உப்பு ப்ளஸ் மஞ்சத்தூள் ரெண்டையும் போட்டு கழுவுனீங்க அப்படின்னா அதை விட வந்து உங்களுக்கு வந்து அந்த மீனுடைய ஸ்மெல்லோ எதுவுமே வந்து இல்லாமல் சூப்பராக வந்து கிடைக்கும். உங்கள் குழந்தைங்களும் வந்து, அதாவது மீன் சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிட்ற அளவுக்கான டேஸ்ட் வந்து இதில் வந்து இருக்கும். இதை நம்ம கடைகளில் போய் வாங்கினோம் அப்படின்னா ஒரு பீஸ் வந்து ஐம்பது ரூபாய் அப்படின்னு விற்பாங்க. இதே நீங்கள் வீட்டில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு காசு மிச்சம், ரெண்டாவது நம்ம வந்து ஆரோக்கியமாக வந்து சாப்பிட்லாம். இப்போ கடைகளில் கிடைக்கிற மாதிரி அந்த வெங்காயத்தை தூவி விட்டுட்டு கொத்தமல்லியை தூவி விட்டோம் அப்படின்னா சூப்பரான மீன் வறுவல் ரெடி. நான் கொடுத்த எல்லா டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மீன் வந்து சூப்பராக நீங்களும் பொரிப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.